ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த பட்டை பார்த்தீங்க அப்படின்னா லவங்கப்பட்டை பொதுவாக பிரியாணி போன்ற சமையலில் வந்து நம்ம பயன்படுத்துவோம். இந்த லவங்கப்பட்டையை நம்ம உணவில் எடுத்துக்கிடும் போது அதிசயத்தக்க ஆரோக்கிய நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்குதுங்க. இந்த லவங்கப்பட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா 90% மூட்டு வலியை போக்கக்கூடிய தன்மை கொண்டது. தேவையற்ற கெட்ட கொழுப்பை கரைப்பதில் ரொம்ப சிறப்பாக செயல்படுது இந்த லவங்கப்பட்டைங்க. இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா இன்சுலின் உற்பத்தியை வந்து தூண்டுது. இதய நோய்களுக்கு மிக சிறந்ததுங்க. மாரடைப்பு வராமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த லவங்கப்பட்டை ரொம்பவே வந்து உதவி செய்யுதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து தூண்டிவிடும், பசியை தூண்டக்கூடியது, ஆண்களுக்கு தாது விருத்தியை வந்து உண்டு பண்ணும், எலும்புகளை பலப்படுத்தி எலும்புகளுக்கு நல்ல உறுதித்தன்மையை கொடுக்கறதுக்கு இந்த லவங்கப்பட்டை ரொம்பவே வந்து பேருதவி செய்யுதுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காங்க. இந்த ஏலக்காயும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நல்ல நறுமணம் தரும். அப்புறம் வந்து நம்ம இதை வந்து பலகாரம் அந்த மாதிரி செய்யும்போது இதை சேர்த்துக்குவோம். ஏன்னா ஒன்றா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும் அப்படின்ட்டு. டெய்லி நைட்டு தூங்குவதற்கு முன்னாடி ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு மென்று அதோட சாறை முழுங்கிருங்க. அதோட திப்பிலியை வந்து துப்பிருங்க. அப்புறம் வந்து வெது வெதுப்பான தண்ணி இல்லை அப்படின்னா பால் குடிச்சிட்டு தூங்கினீங்க அப்படின்னா நல்ல நிம்மதியான தூக்கம் வருங்க. இப்போல்லாம் பெரும்பாலான பேருக்கு வந்து தூக்கமின்மையினால் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க. தூங்க நேரம் கிடைக்கல, அப்படியே நேரம் கிடைச்சாலும் தூக்கம் வரமாட்டேங்குது அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் வந்து நீங்கள் இந்த ஏலக்காய் சாப்பிட்டுட்டு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா நல்ல நிம்மதியான தூக்கம் வருங்க. நம்ம நாள் முழுவதும் சாப்பிட்ட நச்சுக்கள் ரத்தத்தில் கலக்காமல் இருக்கிறதுக்கும் இந்த ஏலக்காய் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. காலையில் வந்து நீங்கள் நைட்டு இந்த ஏலக்காய் சாறை சாப்பிட்டுட்டு தூங்கி எழுந்திரிச்சிங்கன்னா நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த நச்சுக்கள் எல்லாமே ரத்தத்தில் கலக்காமல் பார்த்துக்கணும். காலையில் வந்து ஃப்ரீயாக மலம் வந்து வெளியேறிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மலச்சிக்கல் இருந்துச்சு அப்படின்னா நிறைய நோய்கள் வந்து நம்மளை வந்து ஒட்டிக்கணும். அந்த மலச்சிக்கலை வந்து உங்களுக்கு போக்கக்கூடிய தன்மை அந்த ஏலக்காய் வந்து செய்து தருதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு பிறப்புறுப்புக்கு தேவையான நல்ல ரத்த ஓட்டத்தை வந்து கிடைக்கிறதுக்கு இந்த ஏலக்காய் ரொம்பவே வந்து உதவி செய்யுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிராம்புங்க. கிராம்பும் பார்த்தீங்கன்னா நோய் தீர்க்கும் மருந்துன்னு இந்த கிராம்பில் நிறைய மருத்துவ தன்மைகள் வந்து இருக்குது. பல் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து போக்கும். வயிறு சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சரி பண்ணி கொடுக்கும். கிராம்பு பொடி வந்து கொஞ்சமாக தேனில் கலந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து சரி பண்ணக்கூடியது இந்த கிராம்புங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேன்சர் செல்களை கூட அழிக்கக்கூடிய வல்லமை இந்த கிராம்புக்கு இருக்குது. ரத்தத்தில் வெள்ளை அணுக்களுடைய அளவை வந்து அதிகப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கூட்டுதுங்க இந்த கிராம்பு.
இந்த கிராம்பில் பார்த்தீங்க அப்படின்னா யூஜினால் அப்படின்ற வேதிப்பொருள் பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தை வந்து உங்களுக்கு போக்கும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 கிராம்பு வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு கூடுங்க. கிராம்பில் நிறைய மருத்துவத்தன்மைகள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். கிராம்பு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் வந்து எப்போதுமே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதில் வந்து கிராம்பில் வந்து நிறைய மருத்துவத்தன்மைகள் இருக்குங்க. இப்போ வந்து ஒரு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு எடுத்துக்கோங்க. நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சு அந்த பாலை நல்லா வடிகட்டி அந்த பாலில் நம்ம இந்த ஒரே ஒரு இன்ச்சளவு வந்து பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை பாலில் கொதிக்க வச்ச பாலில் வந்து நம்ம அதை கலந்து குடிக்கணும். இப்போ வந்து பாலை வந்து நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கிடுவோம். நல்லா பாலை நல்லா காய்ச்சி வடிகட்டி நம்ம எடுத்துக்கிடுவோம். இது வந்து நல்லா சூடாகட்டும். நம்ம வந்து ஒரே ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு எடுத்து நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பால் பாருங்கள் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து இதை இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாலை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதோடு வந்து நம்ம ஒரு ஏலக்காய், ஒரு இன்ச்சளவு வந்து பட்டை, 2 கிராம்பை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து இதோட கலந்துக்கோங்க. டேஸ்ட்டுக்காக வேண்டி நீங்கள் என்னது அதாவது நாட்டு சக்கரை, தேன் அந்த மாதிரி கலந்து குடிச்சிக்கலாங்க. இதை வந்து எப்போ குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணுங்க. அதாவது இந்த மாதிரி குடிக்கும்போது நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி குடிச்சுக்கோங்க. இப்படி குடிச்சிங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்குங்க. விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் அதிகமாகும். நல்ல விரைப்பு தன்மையை கொடுக்கும். விந்து முந்துதல் வந்து தடுக்கப்படுங்க. விந்து வந்து கெட்டிப்படும். நீண்ட நேரம் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடியது இந்த பாலுங்க. பாலில் வந்து நம்ம இயற்கையாகவே உள்ள கிராம்பு, ஏலக்காய், பட்டை சேர்த்துருக்கோம். அது மூணுமே வந்து தாம்பத்திய உறவுக்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடியது. ஸோ இந்த பால் வந்து உங்களுக்கு ஆண்மை சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து போக்கி கொடுக்குங்க. அதனால் வந்து ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை வந்து இது நல்லா வந்து பெருக்கி கொடுக்கும். பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் இருந்துச்சு அப்படின்னாலே ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனைக்கும் வராது. ஸோ அதனால் வந்து இந்த பாலை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.